Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், குழிப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்குட இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாவையும் பூண்டையும் வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு மிளகாவும் வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு எண்ணெயை வடிச்சிட்டு மாற்றிக்கலாங்க. இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். கடலைப்பருப்பை சேர்த்து அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் இருந்தால் கூட ரெண்டு சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த பதம் வந்ததும் இதில் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா முழுமையாக வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணி தனியாக இதையும் ஆற வச்சுக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பு, மிளகாய், பூண்டு ஆறுனதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்காமல் பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது ஒரு வாட்டி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம வதக்கி வச்சு வெங்காயம், தக்காளி, தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு chutney அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த chutney யை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த chutney பார்த்திங்கன்னா கெட்டியாகவும் சாப்பிட்லாம், தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் தண்ணி மிக்ஸ் பண்ணி சட்னியை பரிமாறுறேங்க. இட்லியோட சுட இட்லியோட இந்த சட்னியை சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. தோசை, சப்பாத்தி, ஊத்தாப்பம், ரொட்டி இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சட்னியை பார்த்திங்கன்னா தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கெட்டியாக வச்சு சாப்பிட்டேன். சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்குலாம் துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்குடன் chutney ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.